Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்புவதாக. தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தங்கள் வாழ்க்கையில ஒரு நெருக்கடி, பாடுகள், கஷ்டங்கள் நடுவிலே அவர்கள் பக்தியையும் விசுவாசையும் சோதிக்கப்படுகிற தருணங்களிலே அவர்கள் வாயில் திறந்து சொல்கிற ஒரு வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற, நாங்கள் வழிபடுகிற, நாங்கள் நம்புகிற, நாங்கள் புகழ்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். அன்பு தேவ மக்களே, அந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பரிசுத்த வேதத்திலே ஒரு அரசன் ஒரு சிலையை நிறுத்தி என்னை இந்த சிலையை வணங்குங்கள் அப்படின்னு சொல்லுகிற போது, இறைவனை மாத்திரம் வழிபடுகிற, இறைவனை மாத்திரம் நம்புகிற இந்த மூன்று பக்தர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் உங்கள் சிலையை வணங்க மாட்டோம். இல்ல இல்ல, இன்னொரு முறை உங்களுக்கு வாய்ப்பு தருகிறோம், நீங்கள் அந்த சிலையை வணங்குங்கள் சொல்கிற போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நாங்கள் ஆராதிக்கிற, நாங்கள் வழிபடுகிற தேவன் ராஜாவாக உம்முடைய கைகளுக்கு எங்களை தப்புவிப்பார். தேவ மக்களை, இன்றைக்கு நாம் நிறைய விஷயங்களை வணங்கி விடுகிறோம். தேவனுடைய பக்திக்கு மாறி, விசுவாசத்துக்கு மாறி நாம் உயிரை பிழைத்துக் கொள்வதற்கு, வாழ்வதற்கு இறை நம்பிக்கை இல்லாமல் யாராரையோ வணங்கி கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்தவர். நீங்கள் உண்மையாய் தேவனை மாத்திரம் வழிபடுகிற ஆளாயிருந்தார். சங்கீதம் ரெண்டு பன்னிரெண்டு சொல்லுது, குமாரன் கோபம் கொள்ளாமல் நீங்கள் வழியிலே அழியாமலும் அவர் பாதத்தை முத்து செய்யுங்கள், அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான். நீங்கள் தேவனை அண்டிக் கொள்ள, அவரை பாதத்தை முத்தமிட, ஆராதிக்க உங்களை ஒப்பு கொடுத்தீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில சோதனைகளும் வராமல் இருக்காது. நாம் யாருன்னா அண்டி கொண்டாலும் சரி, அவங்கள ஒட்டி கொண்டாலும் சரி, இந்த உலகத்திலே உபத்திரவம் கண்டிப்பா உண்டு, பாடுகள் உண்டு. ஒவ்வொரு முறையும் வருகிற பாடுகளையும் உபத்திரவங்களிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், ஜெயிக்க வேண்டும் என்றால், உங்க இதயமானது பலமுள்ளதாய் மாற வேண்டும் என்றால் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் மேலே ஆழமான பற்று வேணும். இதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்றால், தனிப்பட்ட முறையிலே நீங்க அநேக பாட்டு பாடி துதி செலுத்தி அவரை ஆராதிப்பதற்கு நேரத்தை கிடைக்கும். என்னை போல ஊழியக்காரர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா சபையில ஆராதனை நடத்துவார்கள், ஜனங்களை ஆராதனை நடத்த வழி நடத்துவார்கள். ஆனால் தனிப்பட்ட வாழ்விலே இறை ஆராதனை இல்லாத எத்தனையோ பேர்கள் உண்டு. தேவ மக்கள், இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி சொல்றேன். நீங்கள் ஆராதிக்கும் போதுதான், தேவனை மகிமைப்படுத்தும் போதுதான், துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தும் போதுதான் உங்களுக்கு அந்த திட நம்பிக்கையும் தைரியம் வரும். நீங்கள் ஏசாயா நாற்பத்தி மூணுல இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்க படித்து பார்த்தீங்கன்னா, இங்கே இப்படி எழுதுறார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், துதி சொல்லி வருவார்கள், என்னை துதிச்சு கொண்டே இருப்பார்கள். கீழே சொல்லுது, நீ உனக்கு காணிக்கையினாலே பட்டையினாலே நீ என்ன பண்ணல, என்னை செலுத்தவில்லை, நீ என்னை ஆராதிக்கவில்லை, எனக்கு ஆராதனை செய்ய நீ விரும்பவில்லை, என் பலியை விரும்பவில்லை என்று கர்த்தர் அங்கே அங்கலாய்க்கிறார். நீங்கள் போய் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு படித்து பாருங்கள். இறைவன் எவ்வளவு ஆதங்கம் உள்ளவராய் நீங்கள் அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இன்றைக்கு நீங்கள் ஆராதிக்கிற தேவனை மகிமைப்படுத்த துதிபாடி தோத்திர செலுத்தி அவருடைய பிரசனத்தை உணர்கிற ஆளாக இருந்தால் எந்த சக்தியும் உங்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. எத்தனை நெருப்புகள் வந்தாலும், எத்தனை சிங்கங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஓடக்கூடிய ஒரு சத்துவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். மக்களே, இறை நம்பிக்கை உள்ளவர்களாய் ஆராதிக்கிறவர்களாய் மாறுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் துதி பாடுங்கள். சங்கீதம் எண்பத்தொன்னு பத்து படி உங்க வாயை தேவனை மகிமைப்படுத்தும்படி விரிவாய் திறங்கள். புதுப்பாட்டினாலே புதுக்கவினாலே அவரை மகிமைப்படுத்துங்கள். எத்தனை எதிர்ப்புகள் சக்திகள் வந்தாலும் ஒன்று உங்களை அண்டாது. கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.